கருடனுக்கு வந்த சந்தேகம் தெளிவுபடுத்திய பகவான் விஷ்ணு. கருடன் விஷ்ணுவை பார்த்து, பிரபுவே, பிதுர்களுக்கு எங்களைப் போன்ற உடம்பு இல்லை. அப்படி இருக்க நாம் சமர்ப்பிக்கும் பிண்டங்களை, உணவை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று சொல்வது எப்படி பொருந்தும் என்று கேட்க விஷ்ணு விடை கூறினார். கருடா, பிதுர்களுக்கு பூமியில் உள்ளவர்களைப் போல உடம்பு இல்லை என்பது உண்மைதான். ஆனால் சிராத்தச் சடங்கில் பிராமணர்களை அழைத்து உணவு பரிமாறுகிறார்கள் அல்லவா? வருகின்ற பிதுர்கள் இந்த பிராமணர்களின் உடம்பில் புகுந்து உணவை ஏற்றுக்கொண்டு போய் விடுகிறார்கள். ராமனுக்கு தசரதன் இறந்துவிட்ட செய்தி கிட்டியது. அப்பொழுது எளிய உணவை சமைத்து முனிவர்களை அழைத்து அவர்களுக்கு உணவு கொடுக்க தயாரானான் ராமன். முனிவர்கள் உண்ண அமர்ந்தவுடன் பரிமாற வேண்டிய சீதை எங்கும் காணப்படவில்லை. நேரமாகிக் கொண்டிருந்தபடியால் ராமனே அவர்களுக்கு பரிமாறி அவர்கள் உண்டபின் அனுப்பிவிட்டான். வந்தவர்கள் உண்டு போனபின் சீதை இராமனிடம் வந்தாள். பரிமாற வேண்டிய நீ எங்கே போய்விட்டாய் என்று ராமன் கேட்டான். இங்குள்ள முனிவர்களைத்தான் நீங்கள் அழைத்தீர்கள். அவர்கள் தாம் வருகிறார்கள் என்று நினைத்திருந்தேன். ஆனால் உட்கார்ந்திருந்தவர்களை பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைந்தேன். என்னுடைய மாமனார், அவர் தகப்பனார், அவருடைய தகப்பனார் ஆகிய மூவரும் வந்து உட்கார்ந்திருந்தார்கள். மாமன்மாரின் எதிரே இந்த மரவுரியை கட்டி கொண்டு வர வெட்கமாக இருந்தது. மேலும் பெரிய அரசராகி அவருக்கு மிக எளிய உணவை தருவதற்கு மிகவும் வெட்கமாக இருந்தது. அதனால்தான் ஓடி ஒளிந்து கொண்டேன் என்று சொன்னாள். நம்முடைய பிதுர்கள் நாம் அழைக்கும் விருந்தினர்கள் உடம்பில் புகுந்து கொண்டு நாம் அளிக்கும் உணவை உட்கொள்ளுகிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி முடித்தார் ஸ்ரீ மகாவிஷ்ணு.